அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நான் லவ் பண்ணுற பொண்ணு அவள் பிறந்த நாளைக்கு ஒரு பட்டு புடவை கேட்டா. நம்ம கையில் ஏது காசு? அதுதான் பக்கத்து வீட்டம்மாவோட பட்டு புடவையை சுட்டுட்டு வந்துட்டேன். சுட்டது கூட எனக்கு பெரிய விஷயம் இல்லை. என்னோட ஞாபகம் அறிய நினச்சாதான் பயமாக இருக்குது. எப்படியாவது பிறந்த நாளுக்கு பட்டு புடவையை கொடுத்து பதிலுக்கு அவகிட்ட இருந்து எதையாச்சும் வாங்கியே ஆகணும். ஆமாம்.
1 hour later.
என்னம்மா சொன்ன டயத்துக்கு வந்துட்ட? பின்ன புடவை கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்லக்கும். அட அதனால தான் சீக்கிரமாக வந்துட்டேன். ஆஹா, பொம்பளைங்களோட உசுரே புடவையிலையும் நகையிலையும் தாயா இருக்கு. அட என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? புடவையே கொடுங்க பார்க்குறேன். இந்தாம்மா நீ கேட்ட புடவை நல்லா பாரு. என்னம்மா புடவையை பார்க்குறாயா? ஜவுளி கடையில் கூட இப்படி பார்க்க மாட்டா போல இருக்கு. ஆனால் நம்ம கொடுத்த புடவைய இப்படி பார்க்குறாள் ஐயா. இவன் நமக்காக வந்தாளா இல்லை புடவைக்காக வந்தாளான்னு தெரியலையே. என்னது பார்த்துட்டு மூஞ்சி ஒரு போக்கா போகுது. ஆமாம், ஏன் பச்சை கலர் புடவை எடுத்தீங்க? ஆஹா, இவ்வளோ நேரம் கலரத்தாயா பார்த்துருக்கா. என்ன பண்ணுறது, நான் போனப்போ மொட்டை மாடியில் இதுதாங்க இருந்தது. என்னது மொட்டை மாடியா? ஆஹா, ஞாபகம் மருதில் உளறிட்டேனே ஐயா. இவ கேள்வி கேட்க ஆரம்பிச்சா நம்மளால் பதில் சொல்ல முடியாது. இல்லைம்மா, மாடியில் இருக்கிற பட்டு செக்ஷனுக்கு போனேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக மொட்டை மாடின்னு சொல்லிட்டேன். என்னது அட்டைப்பட்டி ஒரு மாதிரி பார்க்குறா, மாட்டிக்குவோமோ? ஆமாம், இந்த ஜவுளி கடையில் தான் மாடியே கிடையாது. அப்புறம் எங்கிட்ட இருந்து புடவை எடுத்தீங்க? ஆஹா, கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாலையா. இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? அது வேற ஒன்றும் இல்லை, புடவைய வேறு கடையில் எடுத்தேன். அந்த கடையில் டப்பா இல்லை. அதனால் இந்த கடை டப்பாவை வாங்கி போட்டு கொடுத்தாரு முதலாளி. ஏன்னா முதலாளி எனக்கு ரொம்ப க்ளோஸு. பட்டு புடவை விற்கிறவங்க அதை போட்டு கொடுக்க டப்பா இல்லாமையே இருப்பாங்க. ஆஹா, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாள் ஐயா. ஏம்மா ஆத்திர அவசரத்துக்கு டப்பா இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? என்னமோ நம்புறேன் போவாங்க. அட என்னங்க இது, யாரோ யூஸ் பண்ண புடவை மாதிரி இருக்கு. என்னது இது, சிறுபிள்ளை தானம்மா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? இங்கே பாருங்கள், ஜரிகையெல்லாம் பிஞ்சிருக்கு. ஆஹா, அயன் பண்ணுறப்பவே அவனை நல்லா பாருன்னு சொன்னேன். பார்க்காம அயன் பண்ணி கொடுத்துட்டு இப்போ நம்மளை மாட்ட விட்டானே ஐயா. சமாளிப்போம். அது வேற ஒன்றும் இல்லைம்மா, கொடியிலேருந்து எடுக்கையில் ஜரிகை பிஞ்சிருக்கும். எனது கொடியா? அட நீ நினைக்கிற கொடிக்கயிறு இல்லைம்மா, இதை ஷோகேஸில் அந்த பொம்மைக்கு கட்டியிருந்தாங்க. இந்த புடவைய பார்த்ததுமே எனக்கு பிடிச்சி போச்சு. அதனால் அதுதான் வேணும்னு கேட்டேன். புடவைய அந்த பொம்மையோட கொடி இடையிலிருந்து எடுக்கையில் குண்டூசி பட்டு பிஞ்சிருக்கும்.
அதுதானே பார்த்தேன். ஆஹா, பேசாமல் லவ் பண்ணி தொலைக்காமையே இருந்திருக்கலாம் ஐயா. ஆனால் இது சுருக்கம் சுருக்கமாக இருக்குது. ஏம்மா, அது கேலண்டரிங் மிஸ்டேக்காக இருக்கும். நெஞ்சவன் அப்படி நெஞ்சிட்டான். பரவாயில்லையே, பட்டு புடவை பற்றி இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்களே. ஆஹா, நாம் வாங்கிட்டு வந்த புடவையவே நோண்டி நொங்கு எடுத்துக்கிட்டு இருக்காளே தவிர அவள் எதையுமே கொடுக்க மாட்டேங்கிறாள் ஐயா. எனக்காக கஷ்டப்பட்டு பட்டு புடவை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. இந்தாங்க உங்களுக்கு என்னோட பிறந்த நாள் பரிசு. அப்பாடா, கொடுத்துட்டாயா. பக்கத்து வீட்டம்மா பட்டு புடவையை சுட்டு கொடுத்த நமக்கு இப்போது ஃப்ரெஷ்ஷாக ஒரு கிஃப்ட்டு. சூப்பர். ஆமாம், எனக்கு என்ன எடுத்திருக்க? அட, அது சஸ்பென்ஸுங்க. நான் போனதுக்கப்புறம் இந்த டப்பாவை பிரித்து உங்களுக்கு என்ன கிஃப்ட்டு உள்ளே இருக்குதுன்னு பாருங்கள்.
A few moments later.
ஆஹா, போயிட்டா. இப்போ திறந்து பார்ப்போம். ஆ, என்னது? நாம் நேற்று துவைச்சு கொடியில் காயப்பட்ட நம்மளோட ஃபேன் சட்டையே மடித்து நமக்கு கொடுத்துருக்காளே. ஆஹா, நேற்று வீட்டுக்கு வந்தவ நமக்கு தெரியாமையே நம்ம ட்ரெஸ்ஸை சுட்டுட்டு போயிருக்காயா. நாம் பட்டுப்புடவையை சுட்டா பதிலுக்கு அவ நம்ம பேண்ட்டு சட்டையவே சுட்டு நமக்கே கொடுத்துட்டு போயிருக்காள் ஐயா. ம், நாம் என்ன செய்யறோமோ அதுதானையா நமக்கும் சுற்றி சுற்றி வந்து கிடைக்குது. ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.